Theni மாவட்டத்தில் என் கல்லூரி கனவு உயர்கல்வி வழிகாட்டல் நிகழ்ச்சி நடைபெற்றது. தேனி மாவட்டம் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் பன்னிரெண்டாம் வகுப்பு படித்து முடித்த மாணவர்களுக்கு உயர்கல்வி வழிகாட்டல் நிகழ்ச்சி தேனி நாடார் சரஸ்வதி பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலர் சசிகலா தலைமை தாங்கினார். மாவட்ட தாட்கோ மேலாளர் சரளா, எம்எம்டி நர்சர்ஸ் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் முருகேசன் முன்னிலை வகித்தார். ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மாணவ மாணவிகள் கல்வியில் சாதிக்க வேண்டும், உதவித்தொகை, வேலைவாய்ப்பில் முன்னுரிமை, போட்டித் தேர்வில் முன்னுரிமை போன்ற பல்வேறு அரசு சலுகைகள் வழங்கப்பட்டு வருகின்றது. இவ்வாய்ப்பினை மாணவ மாணவிகள் பயன்படுத்தி தன்னம்பிக்கையுடன் வாழ்வில் உயர்ந்திட வேண்டும். மருத்துவம், பொறியியல், விவசாயம், யூபிஎஸ்சி, ஐஐடி மற்றும் கலை அறிவியல் தொழில்நுட்பம் என பல துறைகள் பற்றியும் உயர்கல்வி பயில உதவித்தொகை திட்டம் பற்றியும் தெரிவிக்கப்பட்டது. மாணவர்களுக்கு ஏற்பட்ட ஐயம் தொடர்பான கேள்விகளுக்கு அவர்கள் புரிந்து கொள்ளும் வண்ணம் விரிவாக எடுத்துரைக்கப்பட்டது. மேலும் பன்னிரெண்டாம் வகுப்பிற்கு பிறகு உயர்கல்வி பெறுவதற்கு விண்ணப்பிக்கும் முறை மற்றும் பல்வேறு துறைகளில் உள்ள பட்டய பாடப்பிரிவுகள் குறித்து விவரான விரிவான விளக்கத்தை மாணவர்களுக்கு உயர்கல்விக்கு வழிகாட்டிய சனில்குமார் விரிவாக எடுத்துரைத்தார். மேலும் சுவாதி உத்வேக பயிற்சி அளித்தார். முன்னதாக மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர், மாவட்ட துணை வேலைவாய்ப்பு அலுவலர், தலைமை ஆசிரியர் நிக்சன் அப்தாஹிர், நாடார் சரஸ்வதி பொறியியல் கல்லூரி துணை முதல்வர் சத்யா, எம்எம்டி நர்சர்ஸ் இணை ஒருங்கிணைப்பாளர் சுரேஷ் பாபு ஆகியோர் வாழ்த்தி பேசினார்கள். சுமார் முன்னூறு மாணவர்கள் கலந்து கொண்ட நிகழ்ச்சியை எம்எம்டி நர்சஸ் மாவட்ட இணை ஒருங்கிணைப்பாளர் மஞ்சுளா தேவி தொகுத்து வழங்கினார். நிகழ்ச்சியின் இறுதியாக தனி வட்டாட்சியர் சுருளி நன்றி கூறினார்.